சங்கிலி குப்பத்தில் உள்ள தந்தை பெரியார் ஈவேரா பள்ளியிலே எட்டாம் வகுப்புக்குள் படிக்கின்ற ஆறு ஏழு வகுப்பிலே படிக்கிற ஐந்து மாணவர்கள் மிகச் சிறப்பாக அறத்துப்பால் வரை முன்னூத்தி எண்பது பாக்களை மனப்பாடம் பண்ணினார்கள். அவர்களை தமிழ் மகனன் மகிழ்நன் மிரட்டி பார்த்தார். அவர்கள் அசரவில்லை. மிகச் சிறப்பாக ஒப்பித்தார்கள். பிள்ளைகளுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். இப்பொழுது நம்முடைய திருக்குறள் பேரவையின் இணைச் செயலாளர் தமிழறிஞர், ஆங்கிலத்தில் அறிஞர் அல்போன்ஸ் அவர்கள் வரவேற்புரை வழங்குவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். அறமிதென்றும் யாம் மரமிதென்றுமே அறிகில்லாத போது, யாம் அறிகில்லாத போது தமிழ் இறைவனாரின் திருக்குறளிலே ஒரு சொல் இயம்பிக் காட்ட மாட்டாயா, நீ இயம்பி காட்ட மாட்டாயா, துன்பம் நேர்கையில் யாழ் எடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா. பாவேந்தர் பாரதிதாசனுடைய பாடல். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான சூழ்நிலையை நாம் எதிர்கொண்டிருக்கின்றோம். இங்கே தொல்காப்பியர் விருது பெறுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய தமிழக அரசின் பாவேந்தர் விருது, கபிலர் விருது பெற்ற மொழிப்போர் மறவர் ஓங்கு தமிழ் பாவலர் புலவர் வெற்றி அழகன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களை பற்றி நான் தெரிந்து கொண்டது, அவர்கள் மிகவும் தமிழ் பற்று கொண்ட ஒரு சிறந்த ஆசிரியராக விளங்கினார் என்பது நான் அறிந்த உண்மை. இதிலே மொழிப்போர் மறவர் என்ற ஒரு அடைமொழி அவருக்கு சேர்க்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அவருடைய காலத்திலே வாழ்ந்தவர்கள் அல்லது என்னுடைய நானும் கிட்டத்தட்ட அவர் ஆசிரியராக இருக்கும்போது, நம்முடைய தலைவர் அவர்கள் ஆசிரியராக இருக்கும்போது நான் மாணவராக இருந்திருப்பேன். அப்படிப்பட்ட காலங்களிலே நாம் மொழிக்காக போராடிய காலத்தை இன்று நினைத்து பார்க்கிறோம். ஒரு மொழி என்பது என்ன என்பது என்று சொன்னால் அது நமக்கு தாய். நம்ம நாம் பேசுகின்ற இந்த தமிழ் மொழியை நமக்கு கற்றுக் கொடுத்தது யார்? நம்முடைய தாய். தாலாட்டும் போதும், மடியில் வைத்துக் கொண்டு பாலூட்டும் போதும் அவள் நமக்கு சொல்லித்தந்த சொற்கள் தான் பின்னால் வளர்ந்து பெருகி நாம் பேசுகின்ற தமிழாக இருக்கின்றது. ஒரு மொழி என்பது ஒரு மனிதனுடைய அடையாளம் மட்டுமல்ல, அவனுடைய மொத்த வாழ்க்கையுமே மொழிதான். பண்பாடும் அதுதான், இலக்கியமும் அதுதான், உணர்ச்சிகளும் அதுதான், தேவைகளை சொல்வதும் அதுதான். அப்படி இருக்கும் பொழுது மொழி என்பது ஒரு மனிதனுடைய உயிரோடு உள்ளத்தோடு மொத்தமாக கலந்துவிட்ட ஒன்று. இந்த மொழிக்கு ஒரு தீங்கு வருகிறது அல்லது இந்த மொழிக்கு ஒரு பாதகம் வரும் வருகிறது என்ற பொழுது அந்த மொழிக்காக கொதித்தெழுந்து போராடியவர்கள் நாம். ஏற்கனவே போராடி விட்டோமே, இந்த மொழிக்கு எந்த ஆபத்துமே இல்லையே என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. கல் தோன்றி மண் தோன்றா காலத்துக்கு முன்பே தோன்றிய நம்முடைய தமிழ் மொழியை ஏதோ இருநூறு வருடங்களுக்கு முன்னால் தோன்றிய ஒரு மொழி ஆதிக்கம் செய்ய முனைகிறது என்று சொன்னால் அதை நாம் பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாது. அப்படிப்பட்ட மனிதர்கள் அல்ல தமிழர்கள். அது ஏதோ தெரியவில்லை, நம்முடைய தலைவர்கள் காலம் பார்த்து நேரம் பார்த்து நம்முடைய புலவர் வெற்றியழகன் அவர்களை இந்த கூட்டத்திற்கு அழைத்திருக்கிறார்கள் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் இன்றைக்கு அத்தகைய தேவை இருக்கிறது. இன்றைக்கு பேசு பொருளாக நமக்கு முன்னால் நம்முடைய தொலைக்காட்சியிலே நடக்கின்ற விவாதங்கள், போட்டிகள், சண்டைகள், பத்திரிகைகளிலே வருகின்ற செய்திகள் எல்லாம் மூன்று மொழி படிக்க வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தை நம் மீது திணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்கின்றோம். அண்மையிலே நண்பர் ஒருவர் எனக்கு வாட்ஸ்அப்ல ஒரு சர்டிபிகேட் அனுப்பிச்சிருந்தார். ஒரிசா மாநிலத்துல படித்த ஒரு மாணவனுடைய சர்டிபிகேட். அதுல இங்கிலீஷ் இருக்கிறது, ஹிந்தி இருக்கிறது மொழி பாடத்துல. அங்கே மூன்றாவது மொழி என்று ஒன்றுமே இல்லை.
இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே வடக்கு இருக்கிற பொழுது தெற்கிலே நாம் மட்டும்தான் பிற மொழிகளை கற்க மாட்டோம், இந்தியை கற்க மாட்டோம் என்று போராடுவது போன்ற ஒரு பிரம்மையை, ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி கொண்டு நம் மீது ஒரு மொழியை திணிக்க பார்க்கிறார்கள். நண்பர்கள் சொன்னார்கள், விவாத மேடையிலே சொல்கின்றவர்கள் கூட சொல்கின்றார்கள், இப்பொழுது இந்தி தமிழை விழுங்கும், அதன் பிறகு சமஸ்கிருதம் இந்தியை விழுங்கும், அதற்கு பிறகு சமஸ்கிருதம் தான் இருக்கும் என்று தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். சோ அப்படிப்பட்ட காலங்களிலே தமிழ்தான் நம்முடைய மொழி, தமிழ்தான் மூத்த மொழி, தமிழ்தான் செம்மொழி என்று இந்த மொழியை நிலைநிறுத்துவதற்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்த மறவர்கள் இந்த தமிழ்நாட்டில் இருந்தார்கள். அதை நாம் இன்று நினைவு கூறுவதற்கு ஒரு வாய்ப்பளித்து இங்கே நம்முடைய நிகழ்ச்சிக்கு புலவர் வெற்றி அழகன் அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு மிகையாகாது. அவருடைய தோளிலே கிடக்கின்ற அந்த சிகப்பு நிற துண்டு தியாகத்தினுடைய அடையாளமாக விளங்குகிறது. அந்த தியாகத்தை இன்றும் திரும்ப திரும்ப நாம் நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு சூழல் நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழலை உருவாக்கி இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய ஐயா வெற்றியழகன் அவர்களை வருக வருக என்று இந்த மன்றத்தின் சார்பாக வரவேற்கிறேன். அதே போன்று இங்கே திருக்குறள் காட்டும் நிர்வாக மேலாண்மை என்று தலைப்பிலே பேசுவதற்காக நம்முடைய அண்டை ஊரான குன்றத்தூரை சேர்ந்த திரு சிவ தினகரன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்கள் காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய வட்டார வளர்ச்சி அலுவலர். இப்பொழுது மாற்று பணியிலே பனகல் மாளிகையிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார் என்ற தகவலை அவர்களிடமிருந்து நான் கேட்டு தெரிந்து கொண்டேன். அவர்கள் அவர்களுடைய பரந்த அறிவு, படித்த அறிவு, பட்டறிவு ஆகியவற்றையெல்லாம் ஒன்று திரட்டி திருக்குறள் மீது தனக்கு இருக்கக்கூடிய ஆர்வத்தையும் ஒன்றாக சேர்த்து திருக்குறள் காட்டும் நிர்வாக மேலாண்மை என்ற தலைப்பிலே இங்கு சிறப்புரை ஆற்ற இருக்கின்றார்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அதே போன்று இங்கு ஒரு குறள் விளக்கம் அளிப்பதற்காக திருமதி கஸ்தூரி குப்புசாமி அவர்கள் வந்திருக்கின்றார்கள். நம்முடைய திருக்குறள் பேரவையினுடைய நிகழ்ச்சி நிரலிலே மிகவும் முக்கிய இடம் பிடிப்பது இந்த ஒரு குறள் விளக்கம். இந்த ஒரு குறள் விளக்கத்தை வெகு சிறப்பாக ஒவ்வொரு கூட்டத்திலும் நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த ஒரு குறள் விளக்கம் அளிப்பதற்கு எனக்கும் தலைவர் அவர்கள் பல வாய்ப்புகளை தந்து என்னை எனக்கு உதவி இருக்கின்றார்கள். நம்முடைய கருத்துக்களை சொல்வதற்கு ஒரு மேடை, ஒரு அரங்கம் கிடைக்கும் பொழுது நம்முடைய தேடல் அதிகமாகிறது. நம்முடைய தேடல் அதிகமாகும் போது நாம் நிறைய படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது. அப்படி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாம் எடுத்துக்கொள்கின்ற அல்லது சேகரித்துக் கொள்கின்ற தகவல்களை ஒன்று திரட்டி நாம் நினைக்கின்ற திருக்குறள் மீது ஏற்றி அதை நாம் சொல்வதற்கு அல்லது நண்பர்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அத்தகைய வாய்ப்போடு வந்திருக்கக்கூடிய திருமதி கஸ்தூரி குப்புசாமி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். இங்கே இளம் பிள்ளைகளெல்லாம் திருக்குறளை அறத்துப்பால் முழுவதையும் படித்து இங்கு மனப்பாடமாக அவர்கள் கற்றதை சொன்னார்கள். அவர்களையும் அவர்களை வழிநடத்திய ஆசிரியர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். ஒவ்வொரு மாதமும் நான்காவது ஞாயிற்றுக்கிழமை என்றால் அது தவறாமல் திருக்குறள் பேரவையினுடைய கூட்டம் இருக்கும் என்று தூக்கத்திலே எழுப்பி கேட்டாலும் சொல்லக்கூடிய அளவிற்கு நம்முடைய சிந்தனை இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருக்கக்கூடிய நம்முடைய நிறுவன தலைவர் ஐயா இளங்கோவன் அவர்களுக்கும், நம்முடைய தலைவராக விளங்கக்கூடிய தமிழ் அறிஞர் டாக்டர் புலவர் பாண்டியன் அவர் தமிழ்ல மட்டும் அறிஞர் இல்ல, அவர் ஒரு சிறந்த மருத்துவர், ஹோமியோபதி மருத்துவத்திலே கைகண்ட நிபுணர். அது மட்டுமில்ல, வாஸ்து சாஸ்திரத்திலேயும் அவர்கள் வெகு சிறந்த, அவர் ஒரு விஞ்ஞானி மாதிரி. ஒவ்வொரு இடத்துக்கும் ஏற்ற மாதிரி சொல்றது, ஒரு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான தீர்வு கிடையாது. இடத்துக்கு ஏற்ற மாதிரி, அந்த இடத்தினுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் அதை ஆராய்ந்து சொல்லக்கூடியதுதான் அந்த விஞ்ஞானம் அல்லது அறிவியல் என்று சொல்லக்கூடிய அந்த வாஸ்து சாஸ்திரத்தையும் அவர்கள் கை கொண்டு அவர்கள் அநேகம் பேருக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவற்றையெல்லாம் தாண்டி அவர் ஒரு சிறந்த, அதாவது என்ன சொல்றதுன்னா ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் என்று சொல்வார்கள். மனிதனை எப்படி நடத்த வேண்டும், மனிதர்களை எப்படி வழிகாட்ட வேண்டும் என்பதையெல்லாம் ஆராய்ந்து அறிந்தவர். மாணவர்களுக்கு மட்டுமல்ல, ஆசிரியர்களுக்கும் சரி, அவர் பணியாற்றி அவருக்கு தலைமை ஆசிரியர்களாக இருந்த தலைமை ஆசிரியர்களுக்கும் சரி, அவர்களுக்கும் ஆலோசனை சொல்லத்தக்க ஒரு மாபெரும் அறிஞர். அவர்களையும் அவர்களை வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் ஒட்டுமொத்தமாக ஒருங்கிணைத்து தர தரக்கூடிய நம்முடைய பொருளாளர் அவர்களையும் மற்றும் இங்கே வருகை இருக்கக்கூடிய பெருமக்கள் அனைவரையும் வருக வருக என்று சொல்லி இந்த விழாவை நீங்கள் சிறப்பாக நடத்தி தர வேண்டும் என்றும் இதை சிறப்பிக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.